ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் creo and AutoCAD channel. So இன்றைக்கி வந்து நான் எக்ஸலில் என்ன பார்க்க போகிறோம்னா formatting பார்க்க போகிறோம். formatting இல் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒரு டேப்லெட் கலண்ட்டை வந்து ப்ரொஃபஷனலான ஒரு டேப்லெட் கலண்டாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி வாங்க சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டிங்கை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ ஹெட்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ போட் லெட்டரில் கொடுப்போம். போட்டில் கொடுத்துட்டு இதோட சைஸ் மாற்றலாம். அந்த மேலே இந்த இதையும் நம்ம சைஸ் மாற்றலாம். ஸோ இல்லாட்டி இதுலேயும் நம்ம ஆப்ஷன் கொடுத்து சைஸ் மாற்றிக்கலாம் உங்களுக்கு பார்த்துட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை சென்டரில் வச்சுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவோம். இந்த டேபிள்கெல்லாம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர்ஸ் கொடுப்போம். ஸோ கொடுத்துட்டு உங்களுக்கு டேபிள்கெல்லாம் கிரியேட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலக்ட் பண்ணுவோம். ஸோ இது செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபில்லிங் கலர்ஸ் இருக்குல்ல, அதில் போய்ட்டு ஸோ ஒரு கலர் கொடுப்போம். ஸோ அடுத்தது இதையும் செலக்ட் பண்ணிப்போம். இதையும் செலக்ட் பண்ணிட்டு அதே கலர் கொடுப்போம். ஸோ அதேமாதிரி மாறிடும் உங்களுக்கு. ஸோ இதுக்கும் நம்ம கலர் கொடுக்கலாம். ஸோ இதுக்கும் செலக்ட் பண்ணிட்டு ஸோ இதுக்கும் அதுக்கு இது மாதிரி நம்ம கலர் கொடுக்கலாம். ஸோ கலர் கொடுத்தோம்னா இப்போ ஓரளவுக்கு நம்ம டேப்லெட் கலத்தை வந்து ப்ரொஃபஷனலாக மாற்றிக்கிட்டோம். ஸோ இதுதான் இந்த மேலே உள்ள கமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.